நாடாளுமன்ற தேர்தலில் வாக்களித்த தோட்ட தொழிலாளர்களுக்கு கொட்டும் மழையில் நன்றி தெரிவித்த நீலகிரி நாடாளுமன்ற உறுப்பினர் ஆ.இராசா. நீலகிரி மாவட்டம் கூடலூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட கூடலூர் ஓவேலி பேரூராட்சியில் நடைபெற்று முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் இந்தியா கூட்டணிக்கு வாக்களித்த வாக்காளர்களுக்கு நன்றி தெரிவிக்கும் நிகழ்ச்சி ஒன்றிய செயலாளர் லியாகத் அலி தலைமையில் நடைபெற்றது. இதில் கழக துணை பொதுச் செயலாளர் நீலகிரி நாடாளுமன்ற உறுப்பினருமான ஆ.இராசா கலந்து கொண்டு கொட்டும் மழையில் தேயிலை தோட்ட தொழிலாளர்களுக்கு மத்தியில் தனது நன்றியினை தெரிவித்தார். இரண்டு லட்சத்து ஐம்பதாயிரம் வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்த நீலகிரி மக்களின் குரலாக நாடாளுமன்றத்தில் மக்களின் தேவைகளை அறிந்து குரல் கொடுப்பேன் என்றார். இந்த நிகழ்வில் அரசு தலைமை கொறடா க. ராமச்சந்திரன், கூடலூர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் திராவிடமணி, மாவட்ட துணை செயலாளர் ரவிக்குமார், பேரூர் கழக செயலாளர் சின்னவர் உட்பட திமுகவினர் பங்கேற்றனர்.
பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்ட உறுப்பினராக மட்டுமல்லாமல், தமிழ்நாட்டினுடைய உரிமை குரலாக மட்டுமல்லாமல், இந்தியாவில் இருக்கின்ற அனைத்து ஒடுக்கப்பட்ட சிறுபான்மை மக்களுடைய குரலாகவும் என்னுடைய குரல் இருக்கும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்து, வாக்களித்த பெருமக்களை உங்களை எல்லாம் மீண்டும் வணங்கி நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, நன்றி, நன்றி. உங்களுடைய பெயர்களை எல்லாம் தனித்தனியாக சொல்ல முடியாத சூழ்நிலை காரணம்.